சட்டாஞ்சான தீருடை வகுப்புபவர்கள் தமிழக வெட்டுக்கழக

ஆறாவதாக கே எம்பட்டி துர்லிப்பட்டி ஏழாவதாக ராயப்பட்டி கே கேப்பட்டி எட்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்பதாக மதுரை மாவட்டம் பத்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாவட்டத்துக்கு ஒரு மாடு பட்டாஞ்சிட்டு மாவட்டத்துக்கு ஒரு மாடு பாரு மல்லிக்க கம்பு கொம்பு தரையா தெரியுது பாரு பல்லா பழத்துல ஈமத்த மாதிரி நான்கு வரிசை இங்க பாரு காலை நேரம் கண்கொள்ளா காட்சி துர்லிப்பட்டிக்கு சுள்ளி அருவி காலையே முதல் சுற்று முதல் சுற்று முதலாவதாக அணைப்பட்டி இரண்டாவதாக தேனி அண்ணா நகர் மேமங்கலம் இணைந்து மூன்றாவதாக கம்பா நான்காவதாக சுருளிப்பட்டி கேயம்பட்டி இணைந்து ஐந்தாவதாக ராயக்கம்பட்டி நான் பெற்றுக்கொண்டிருக்கும் தட்டா சீட்டு முதல் சுட்டு காரணிகள் வலதுபுறம் பஸ் வலதுபுறம் பஸ் முதல் சுற்று தச்சனையை முதலாவதாக அந்த பற்றி ஹஸ்டினி பால் பண்ணு ஹஸ்பி பால் பண்ணு இரண்டாவதாக ஆர்மி மூன்றாவதாக ஆண்டாவதாக ஒன்று வர மாதிரி நாப்பாண்ட நம்பரை தானே

இரண்டாவதாகஞனி பால் பண்ணைப்பட்டி என்று நினைவாக தங்கராஜீஸ்வரன் இணைந்து ரமேஷ் அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன்பு அடுத்தவட்டம் ஜெர்சி போட்டிருங்க முதல் சுற்று முதலின் கொடியை நோக்கி கூட்டல பெருமை நினைவாக வனராஜா வனராஜா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மூகா இரண்டாவதாக கே எம் பட்டி சூர்லி பட்டிக்கு பெருமை சட்டத்திற்கு இணைந்து ராணுவ வீரர் சிவனேசன் சிவனேசன் அங்கு ஓட்டி வருகின்ற சாரதை பிறகு மூன்றாவதாக அணைப்பட்டி ஹர்ஷினி பால் பண்ணை அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லி நான்காவதாக ராசு தேவ நினைவாக பங்கா ஈஸ்வரன் இணைந்து ரமேஷ் கம்பம் ஏற்றி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன் கடுமையான சப்போர்ட் பண்ணாத யாரு முத்து யாத்திரை அணி கோடு அதை ஏறி வருகின்ற கேள்வி கடுமையான

பாட்டியாத்திருக்காட்டியை ராம போக சொல்லியா பாட்டியை கூட்டு போக சொல்லியா

28 பட்டி கே எம் பட்டி சூலி பட்டிக்கு பெர்மிட் கேப்பிரோம் நான் அந்த பட்டிக்கு போனேன்னா டேய் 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 அத பண்ணிட்டு வந்துடணும் வந்துட்டாங்க பாருங்க வந்து போடா வந்து போ அச்சி கே வந்து வா யா யா நான் போறேன் நான் போறேன் ஆ ஆ שלום על זה

நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டிகள் தற்சமயம் இருபது வண்டிகளில் முதலில் போட்டியெடுத்து முதலா புதாக்கா தன் அக்கில் எனத் வைத்து வந்து கொண்டிருக்க இருக்கும் மாட்டியின் உரிமையாளர் தேனி மாவட்டம் கூட்டலூருக்கு பெருமை சேர்த்துள்ளார் கூட்டலூர் சகுந்தலா நினைவாக்கம் வனர்ராஜா வனர்ராஜா டி எஸ் முருகன் இணைத்து அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பூக்கப்பா நண்பு இரண்டாம் புதாக்கா நாங்கள் பார்த்த பிறகு சிவநேசன் ஆர்மி கே அம்பட்டி கர்ஷித் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் மூன்றாவதாக ரஹீம் ராபுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் விளி நான்காவதாக கட்சினி பால் பண்ணையா கடுமையான போராட்டம் ஒரு முகம் தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று போட்டிக்கு தச்சமயம் முதலில் எடுத்து முதலாவதாக தேனி மாநகருக்கு தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திய பி எஸ் முருகன் சதுந்திர நினைவாக வனராஜா அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு முக்கப்பன் இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக சுருளிப்படி சிவிலேசன் ஆர்கி இணைந்து கேஎம் கட்சி இருபது வண்டி இல்லை மாடு தனி இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் ஒன்றல்ல இரண்டல்ல நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு முதல் சுட்டு போட்டிகள் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள்

வண்டி வருது பார் ரெண்டு இடம் இடஒட்டு கொடுங்க தொந்தரவு பண்ண வேணா தகுந்த விழா கண்டிப்பாக முதல் சுட்டு சட்டாசட்டு போட்டி நிறைவடைத்து গল <small> পক্ষণ